கண்களில் சிறு மாற்றம் தெரிந்தால் உடனே இதயத்தை கவனிங்க, கொஞ்சம் கூட தாமதிக்காதீங்க. மனித உடலில் கண்கள் என்பது பார்வையை தரும் ஒரு அற்புதமான அங்கமாக மட்டுமல்ல, உடலின் பல முக்கிய உறுப்புகளின் நிலையை சுட்டிக்காட்டும் இயற்கையான அறிகுறி கருவியாகவும் விளங்குகிறது. குறிப்பாக இதயத்தின் ஆரோக்கிய நிலையை பற்றிய எச்சரிக்கையை கண்கள் முன்கூட்டியே வழங்கக்கூடும் என்பதே மருத்துவ உலகை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. எனவே கண்களில் சிறிய மாற்றங்களையும் கவனிக்காமல் விட்டுவிட்டால் அது உயிருக்கு ஆபத்தாக மாறக்கூடிய சூழ்நிலை உருவாகும். பலருக்கு கண்களில் பார்வை மங்கல், இரட்டை படமாக காணப்படுதல், வண்ணம் மாறுதல் போன்றவை தோன்றினால் அதை கண் தொடர்பான பிரச்சனை என்று மட்டும் நினைத்து விடாதீர்கள். ஆனால் உண்மையில் இதன் பின்னால் இதயத்துடன் தொடர்புடைய ஆழமான காரணங்கள் மறைந்திருக்கும். மருத்துவர்கள் குறிப்பிடுவது போன்று கண்களின் விழித்திரை பகுதியில் இருக்கும் சிறிய இரத்த நாளங்கள் உடலின் நுண்ணிய இரத்த ஓட்டத்தை பிரதிபலிக்கின்றன. அந்த பகுதியில் ஏற்படும் தடிமனான அல்லது சுருங்கிய தோற்றம், சில நேரங்களில் வெடிப்பு போன்ற மாற்றம் கூட இதயத்தில் ஏற்பட போகும் சிக்கல்களுக்கு முன்சூட்டியாக இருக்கக்கூடும். மேலும் கண் பட்டை பகுதியில் பளபளப்பின்றி மங்களாக காணப்படுதல், கண்கள் அடிக்கடி உலர்ந்து போதல், சுலபமாக சிவப்பாகி நீண்ட நேரம் சோர்வாக தோன்றுதல் போன்றவை சாதாரணமல்ல. இவை நீண்ட காலத்தில் மாரடைப்புக்கு வழிவகுக்கும் தீவிர நொடி அடைப்புகள் வரப்போகின்றன என்ற எச்சரிக்கை சின்னங்களாக இருக்கின்றன. பலர் இதனை கண்வலி, காய்ச்சல் போன்ற எளிய காரணங்களுடன் தொடர்புபடுத்தி அலட்சியப்படுத்துவார்கள். ஆனால் இதன் பின்னால் இதயம் கொடுக்கும் மறைமுக சிக்னல்களை கவனிக்காமல் விடுவது மிகப்பெரிய தவறாகும். அதேபோல் சிலருக்கு கண்களின் புற ஓரங்களில் சாந்தெலஸ்மா எனப்படும் மஞ்சள் நிற புள்ளிகள் உருவாகலாம். இது தோல் பிரச்சனையாகவே நினைக்கப்பட்டாலும் உண்மையில் இது உடலின் கொழுப்புச்சத்து அதிகரித்திருப்பதையும் இதய இரத்த நாளங்கள் அடைக்கப்பட்டிருப்பதையும் காட்டும் எச்சரிக்கை. இதை புறக்கணிப்பது வாழ்நாளையே ஆபத்தில் தள்ளக்கூடும். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், இரவில் தெளிவாக பார்க்க முடியாமல் போதல், பார்வை மங்கல், இரட்டை படங்கள் தோன்றுதல் ஆகியவை இதயத்தில் ஏற்படும் நார் சிதை அடைப்பு அல்லது இரத்த ஓட்ட சிக்கல்களுடன் தொடர்புடையவை. இந்த நிலையில் ஒருவர் கூட சிறிது கவனமாக இருக்காமல் விட்டால் திடீர் மாரடைப்பிற்கே ஆளாகும் அபாயம் அதிகம். ஆகவே மருத்துவர்கள் வலியுறுத்துவது, கண்களில் இது போன்ற எச்சரிக்கை அறிகுறிகள் தென்பட்ட உடனேயே இசிஜி, எக்கோ, டிஎம்டி போன்ற பரிசோதனைகள் உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான். அதோடு இரத்த அழுத்தம், சர்க்கரை, கொழுப்புச்சத்து ஆகியவற்றையும் பரிசோதிப்பது மிகவும் அவசியம். எல்லா உறுப்புகளும் போலவே கண்களும் உடலில் ஏற்படும் பிரச்சனைகளை முன்னரே அறிவிக்கும் இயற்கையான அலாரம். குறிப்பாக இதய நோய்களுக்கு வரும் எச்சரிக்கைகளை கண்கள் நேரடியாக காட்டுகின்றன. எனவே கண்களில் சிறிய மாற்றம் என்று நாம் புறக்கணிக்கும் விஷயம் உயிரை காக்கும் முன் எச்சரிக்கையாக இருக்கலாம் என்பதை உணர்ந்து அவற்றை கவனிக்க வேண்டும்.